Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, three hundred டேஸ்க்கு உண்டான ஸ்டடி பிளான், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வரக்கூடிய group four or group two எக்ஸாமுக்கு உண்டான ஒரு பக்காவான ஒரு ஸ்டடி பிளானை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் வந்து கம்ப்ளீட், ஓகேவா? ஸோ லாஸ்ட் டூ டேஸாக வந்து வீடியோ போடுறதுக்கான காரணம் அதுதான், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ் வந்து எப்படி வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலாம் அப்படின்ற ஒரு லைவ் வந்து போட்டிருந்தேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும், சரிங்களா? ஸோ அதை இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கம்மிங் சண்டே, ஓகேவா, அந்த ஸ்டடி பிளான் விடத்தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஸ்டடி பிளானுக்கு உண்டான விஷயத்தை வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு, ஓகேவா? கிட்டத்தட்ட வந்து group four and group two அந்த சிலபஸை வந்து கம்பைன் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ninety five percentage of syllabus வந்து கவர் ஆகிற மாதிரி ஒரு ஸ்டடி பிளான், ஓகே. நூறு பர்சன்டேஜ் வந்து நான் கவர் பண்ணல, அதையுமே நான் வந்து சொல்லிடுறேன். என்னுடைய கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து வரக்கூடிய குரூப் ஃபோருக்கோ அல்லது குரூப் டூக்கும் வந்து இரநூறுக்கு இரநூறு கொஷினும் போட வைக்கிறது என்னுடைய மோட்டிவேஷன் கிடையாது. என்னுடைய மோட்டிவ் அது கிடையாது. இரநூறுக்கு இரநூறு வாங்க வாங்க வைக்கிறேன், உங்களை சென்டம் எடுக்கிறது என் மோட்டிவேஷன் கிடையாது. அப்போது சென்டம் எடுக்கிறவங்க தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸை கவர் பண்ணும், சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு டாப்பராக, அதாவது ஃபஸ்ட்டு டே கவுன்சிலிங்கே போகணும் அப்படின்னா இப்போ நான் போட்டிருக்க இந்த ஸ்டடி பிளானை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே நூறு சதவீதம் உங்களால் ஃபஸ்ட்டு டே கவுன்சிலிங்கே போக முடியும். அப்படி தான் வந்து ஒரு ஸ்டடி பிளான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட three hundred டேஸ், ஓகேவா? அதை மூணு பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்கும், ஓகேவா? One fifty days, sixty days and ninety days அப்படின்ற மாதிரி மூணு பார்ட், ஓகேவா? ஸோ அந்த மூணு பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட், அதாவது அந்த ஒன் ஃபிஃப்டி டேஸ்ன்றது எப்படி இருக்கும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க், அதாவது நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? ஸோ ஆரம்பத்தில் வந்து நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா பின்னாடி ஃப்யூச்சரில் வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டடி பிளானை வந்து ரெடி பண்ணும்போதுமே நம்ம என்ன ஒரு விஷயத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னா எல்லாருக்குமான ஒரு ஸ்டடி பிளானை வந்து நம்ம வந்து போடுறோமான்னு கேட்டிங்க அப்படின்னா அது போட்டாலுமே ஃபாலோ பண்ண முடியாத சுச்சுவேஷன் தான் கண்டிப்பாக வரும், ஓகேவா? ஆனால் இந்த வாட்டி ஸ்டடி பிளானை வந்து நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருமே, அதாவது இப்போ தான் சார் நான் டிஎன்பிஎஸ்சி படிக்க ஆரம்பிக்கிறேன் அவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி படித்து முடித்தவங்க சார் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸ் வந்து கவர் பண்ணுறேன் சார் அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, சார் நான் ஓரளவுக்கு படிச்சிருக்கேன் அப்படின்றவங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சார் நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், ஓகேவா, நான் ஒர்க் போயிட்டுருக்கேன், நான் ஃபுல் டைமாக இதான் பண்ணுறேன். அதாவது நீங்கள் எந்த கேட்டகரியிலேருந்து டிஎன்பிஎஸ்சிக்கு படித்தாலுமே உங்கள் எல்லாருக்குமே கவர் ஆகக்கூடிய ஒரு ஸ்டடி பிளானை தான் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நமக்கு வந்து டைம் நிறைய இருக்கணும் போது வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு தமிழ் இருக்கும்போது பார்த்தோன்னா இதை இவங்களால் படிக்க முடியுமா, ஜிகே வைக்கும்போது பார்த்தோன்னா இதை இந்த இடத்துல படிக்க முடியுமா? ஸோ தமிழ் இவ்வளோ தூரம் வச்சுட்டு ஜிகேவும் அதிகமாக இருக்கலாமா? அப்போ தமிழ் கஷ்டமாக இருந்தால் இங்கிலீஷ் சாரி ஜிகே ஈஸியாக இருக்கும், ஜிகே கஷ்டமாக இருந்துச்சா தமிழ் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேலன்ஸான ஸ்டடி பிளானை தான் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட்பா, இன்னும் வந்து ஒரு டென் பர்சன்ட் தான். ஸோ அது வந்து டூ டேஸில் வந்து ஒரு சில வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டி டிங்கரிங் ஒர்க்லாம் இருக்குது. ஓகேவா, ஏன் அப்படின்னா ஒரு சில மிஸ் ஆகிருக்கு, இந்த ஸ்டாண்டர்ட்லாம் போடாமல் இருக்குது. அதெல்லாம் போட்டு ஒரு பக்காவான ஸ்டடி பிளானை வந்து நம்ம வந்து வர சண்டே உங்களுக்கு நான் வந்து கொடுத்துட்றேன். அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச், அதாவது ஆன்லைன் குரூப் ஃபோர் பேட்ச் நம்ம வந்து போட போகிறோம்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். ஓகே, அந்த பேட்சுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ அதை நம்ம வந்து வரக்கூடிய வீடியோஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நல்லா கவனிச்சிங்க. இந்த ஸ்டடி பிளான்றது பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேட்ச் போடுறோம், பேட்ச் மட்டும் தான் பயன்படுத்தணும் கிடையாது. யூடியூப்பில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டும் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா இப்போது நான் போடக்கூடிய இந்த ஸ்டடி பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா யூடியூப்பில் நீங்கள் படிக்கிற படிக்கிறவங்களா இருந்தாலும் உங்களுக்கும் இது செட் ஆகும். ஓகே, இந்த ஸ்டடி பண்ண ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஓனாக படிச்சுட்டு வரலாம். இல்லை அப்படின்னா பேட்சில் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது வந்து உங்களுடைய கன்வீனியன்ட்டை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த பேட்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி டேஸ் எப்படி இருக்குது அப்படின்னா ஹார்ட் ஒர்க், அதாவது நீங்கள் உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை போட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஏன்னா நம்ம ஒவ்வொரு வாட்டியுமே வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஒர்க் போடுறோம். அதாவது இந்த கால்ஃபர் வந்துட்டு பிறகு தான் உட்காஞ்சி வெறித்தனமாக வந்து மாங்கு மாங்குன்னு படிப்போம். ஆனால் ஆரம்பத்தில் என்ன பண்ணோம் அப்படின்னா லேசினஸாக விட்டுருவோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா முதல் ஒன் ஃபிஃப்டி டேஸ், அதாவது ஹார்ட் ஒர்க்னா சார் ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் படிக்கணுமா அப்படின்னு கிடையாது, அப்படின்னு நான் சொல்ல வரல. இப்போது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, பேசிக்காக ஒரு நாளைக்கு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் படித்தா போதும். நார்மலாக ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர் படித்தா போதும். இந்த போட்டு நான் ஸ்டடி பண்ண வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் டெய்லியுமே வந்து நீங்கள் ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து நீங்கள் உட்காந்து படித்தாலே நம்ம போட்டிருக்கூடிய இந்த ஸ்டடி பண்ண வந்து கவர் பண்ண முடியும். ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஒரு சில விஷயத்தில் இப்போவே பண்ணிட்டீங்க அப்படின்னா பின்னாடி ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினமாக இருக்காமல், அதாவது பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நிறைய வச்சுருப்போம். அதாவது என்ன விஷயம்னா, அதாவது சார் முதல்ல வந்து நிறைய கண்டென்ட் அப்புறம் கம்மியாக கொடுப்பீங்கன்னு கேட்டால் அப்படி நான் கொடுக்க போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு எப்படி கொடுக்க போகிறோம்னா அதே தான் கடைசி ஷெடியூல் வரைக்கும் கொடுக்க போகிறோம். ஆனால் இங்கே என்ன விஷயம் அப்படின்னா முதல்ல கொடுக்குற ஷெடியூல் எல்லாமே எல்லாமே ஒரு லைன் விடாமல் ஒரு வரி விடாமல் மொத்தத்தையும் படிக்கணும். அதான் ஓகேவா? இதே வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி டேஸ் தாண்டிட்டு பிறகு அதுக்கப்புறம் செகண்ட் வரக்கூடிய அந்த ஸ்மார்ட் ஒர்க்குன்றது பார்த்தீங்க அப்படின்னா கண்டது எது கண்டு அதை மட்டும் படித்தா போதும், எது முக்கியமானதோ அதை மட்டும் தான் படிக்க போகிறோம். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஸ்மார்ட்டாக யோசித்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது சும்மா வள வள வளன்னு பார்த்தீங்கன்னா படிக்க மாட்டீங்க. எது கான்செப்டோ அதை மட்டும் அழகாக நேக்காக படிச்சு போயிடுவீங்க. அதுதான் வந்து ஸ்மார்ட் ஒர்க். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க் இருந்தாலுமே ஹார்ட் ஒர்க் போட்டால் தான் முடிக்க முடிகிற மாதிரி ஒன் ஃபிஃப்டி டேஸ் ஸ்டடி பண்ணி போட்டிருக்கோம். ஃபஸ்ட் ஒன் ஃபிஃப்டி டேஸ். அடுத்த சிக்ஸ்டி டேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க். ஓகேவா? லாஸ்ட் நைன்ட்டி டேஸ். ஓகேவா? Last nine days full and full revision தான்ப்பா. கடைசி மூணு மாதம், இந்த பத்து மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் வந்து ஒரு seventy five percentage, seventy five கூட கிடையாது, எயிட்டி பர்சன்ட் சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி டேஸே முடிச்சிருவோம். எயிட்டி கூட சொல்லணும், எயிட்டி ஃபைவ் காலி. அடுத்த ஒரு fifteen to twenty percent syllabus தான் அடுத்த சிக்ஸ்டி டேஸில் படிக்க போகிறோம். அடுத்த லாஸ்ட் நைன்ட்டி டேஸ் வந்து பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் தான். அதாவது புதுசாக நீங்கள் எதையுமே படிக்க மாட்டீங்க, படித்ததை மட்டுமே திரும்ப படிக்கிறதுக்கு மூணு மாதம். ஸோ அப்போ மூணு மாதத்தில் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு வாட்டி ரிவிஷன் பண்ணிடுவீங்க. பத்து நாளைக்கு ஒரு ரிவிஷன் விட்டாகிற கிட்டத்தட்ட ஒன்பது ரிவிஷன் வரும். பதினஞ்சு விட்டா கூட பார்த்தீங்கன்னா வந்துடும். ஓகே, ஆறு வாட்டி நீங்கள் ரிவிஷன் பண்ணலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு ரிவிஷன் போட்டால் கூட உங்களால் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு வாரத்துக்கு ஒரு ரிவிஷன் போட்டால் கூட ஆறு முறை உங்களால் ரிவிஷன் பண்ண முடியும். ஸோ ஆறு முறை ரிவிஷன் பண்ணால் போதும். அந்த ஏழு மாதம் படித்ததை ஆறு முறை ரிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்கேருந்து கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஏன் அதாவது இன்னும் எக்ஸாம் வரல, இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல, இன்னும் ஆனுவல் பிளான் வரல, நான் அது வந்தோடனே படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம நேரத்தை ஓட்டலாம். இப்படி நேரத்தை ஓட்டுனீங்க அப்படின்னா நாளைக்கு நேரமாடுது என்ன பண்ணுவோம், உங்களை ஓட்டும், நல்லா படுறான் நல்லா படுறான் நல்லா படுறான்னு சொல்லிட்டு. ஸோ இப்போத்துலேருந்தே படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம படிக்கக்கூடிய நேரங்கள் கரெக்டாக இருக்கும். டெய்லி ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம், ஒரு நாள் விட்டால் கூட இன்னொரு நாள் நம்ம வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். இதுவே இப்போ நீங்கள் படிக்காமல் சும்மா விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு நாலு மாதம் கழிச்சு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் படிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு, உங்கள் டோட்டல் பிளானே கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ அப்போது இப்போத்துலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக உங்களால் என்ன பண்ண முடியும், நல்ல மார்க்கை வந்து எடுத்து டாப்பராக போக முடியும். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்சே வந்து டாப்பர்ஸ் பேட்ச் தான் நம்ம போட போகிறோம். ஓகேவா? ஸோ அப்போது அடுத்த அந்த நைன்டி லாஸ்ட் நைன் டேஸ் வரும் both work, hard work plus smart work ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து பண்ண போகிறோம். Okay, hard work plus smart work, அதான் வந்து போத் ஒர்க்குன்னு போட்டிருக்கேன். இந்த மூணு ஒர்க்கு நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா go to government work. So அதான் நம்மளுடைய plan. Hard work, smart work, both work, go to government work. So அப்போ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணி தான்றதை நான் சொல்ல வரவே இல்லை. இந்த ஸ்டடி பிளானை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணியும் சக்ஸஸ் பண்ணலாம், யூடியூப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் பண்ணலாம், உங்களுடைய விஷயம்தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் அந்த அடுத்த த்ரீ ஹண்ட்ரட் டேஸ் வந்து கரெக்டாக நான் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வெற்றியை அடைய முடியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை ஷேர் பண்ண இந்த வீடியோ பதிவு வர சண்டே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி பிளானை வந்து ரிலீஸ் பண்ணுறோம். அதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ நல்லா கவனிச்சிங்க. அடுத்த அந்த அக்டோபர் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் வந்து நம்ம பேட்ச் போட்டோம் அப்படின்னா எக்ஸாம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து கருதி படிக்க போகிறோம். ஓகேவா? சார் ஆனுவல் பிளான் வரலையே சார், நியூ இயர் வரலையே சார், கால் ஃபார் வரலையே சார், அடுத்து எக்ஸாம் வருமானு வரலையே தெரியலையே சார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வருமா வரலையேன்னு தெரியலையே சார், இந்த மாதிரி வந்து யோசிச்சு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் யோசிச்சு யோசிச்சு போன வாட்டி குரூப் ஃபோர் குரூப் டூ விட்டுருப்பீங்க. விட்டவனு சொல்கிறேன். ஓகே, ஆல்ரெடி ஒரு வாட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவப்பட்டிருக்கீங்க. இன்னும் சி சிம்பிளாக ஃபேக்டை சொல்லலாம் அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு வாட்டி பல்பு வாங்கிட்டீங்க அப்படின்னா இப்போ உங்கள் லைஃப் எப்படி இருக்கணும்? பிரகாசமாக எரியணும். அடுத்த வாட்டி திருப்பணும் பல்பே வாங்கிட்டு இருக்கக்கூடாது. ஓகே, ஒரு வாட்டி பல்ப் வாங்கிட்டோமா அடுத்த வாட்டி அதுலேருந்து நம்ம கற்றுக்க நிறைய விஷயம் இருக்குது. போன குரூப் ஃபோர் யோசிச்சு யோசிச்சு தான் விட்டுருப்போம், இப்போ யோசிச்சு ஃபீல் பண்ணிகிட்டு இருப்போம். இதே மாதிரி இப்போவும் யோசிச்சிங்க அப்படின்னா அடுத்த குரூப் ஃபோரும் குரூப் டூ இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எக்ஸாம் முடிஞ்ச பிறகு ஃபீல் பண்ண போகிறீங்க. இப்போ யோசிக்காமல் படிச்சிங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு அப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுறதை பற்றி யோசிக்க தேவையில்ல. ஓகேவா? இப்போ யோசித்து என்ன பண்ணுங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அடுத்த நாட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த குரூப் ஃபோர் ரிலேட்டடான ஒரு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நான் வந்து கொடுக்க போகிறேன். எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அடுத்த ஆண்டு வரக்கூடிய அடுத்த ஆண்டு எக்ஸாம் நடக்குது நடக்காமல் போகுது, தொண்ணூறு சதவீதம் நடக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இதை வந்து ஒரு டவுட்டாக வச்சு படிக்காம, அதாவது நம்ம ஆளுங்க படிக்காத ஒரு காரணம் தேடும்போது இது ஒரு காரணமாக அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரூப் ஃபோர் வருமானே தெரில சார். ஓகே சரி, வந்துட்டா நீங்கள் கிளியர் பண்ணுறீங்களா? அது கேட்டால் கொஸ்டின் மார்க். நாளைக்கே எக்ஸாம் வைக்கிறாங்க குரூப் ஃபோர், கிளியர் பண்ணுறீங்களா? இல்லை சார் ஒரு பத்து நாள் தள்ளி வரட்டும். ஏன் அந்த பத்து நாள்? ஸோ அப்போ நாளைக்கே எக்ஸாம் வச்சா நம்ம கிளியர் பண்ண முடியாது அப்படின்னும் போது நம்மளாம் வந்து எக்ஸாம் என்னைக்குன்னு யோசிக்கிறதுக்கே அருகதையற்ற நபர்கள். நாளைக்கு எக்ஸாம் சார் நான் கிளியர் பண்ணி காட்டுறேன், அவங்க மட்டும்தான் எக்ஸாம் என்னைக்கு வரணுன்றதை பற்றி யோசிக்கணும். மற்றவங்க எல்லாம் எக்ஸாம் வரதுக்குள்ளே எப்படியாச்சும் நம்ம சிலபஸை முடிக்கணுன்றதை பற்றி தான் யோசிக்கணும். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன படிக்கிறதை பற்றி யோசிங்க. தேவையில்லாத யோசித்து தேவையில்லாத வீண் விளைவுகளை வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணிக்காதீங்க. சரிங்களா? சரி, okay friends. So three hundred டேஸ்க்கு உண்டான பக்காவான ஸ்டடி பிளானை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. சண்டே ஸ்டடி பிளானோட வரோம். ஓகேவா? படிக்கிறோம், வேலை வாங்குறோம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.